ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். இந்த குழுவில் கிடைக்குமா, அந்த குழுவில் கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு அக்கா வேக்கன்சி இருக்குதா, ஃபைனான்ஸில் கிடைக்குமா, லோன் போடலாமா, லோன் போட்டுட்டு லோ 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 லோன்னு அலையிற ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அதை விட அதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் எதுக்கு ஜெபிக்கணும்? ஐயோ மறந்துருச்சு அப்படிங்க. 2, மூணாவது அனுதின தேவைக்காக. 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு, குழந்தைக்கு தேவை இருக்கா இல்லையா சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க, உங்க பிள்ளைகளுடைய தேவைகள் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க அந்த பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பதற்கு முன்பதாக உன்னுடைய தேவையை கர்த்தர் சந்திப்பார்னு சொல்லி கொடுக்கணும். அல்லேலூயா. உன்னுடைய தேவைக்காக முதலாவது நீ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுன்னு 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கே நீங்க என்ன செய்யணும்? எங்களுக்கு வேண்டியதை இன்னைக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் அப்ப ஜெபம் பண்றான்னு வைங்க, ஒரு பொண்ணு ஜெபிக்குதுன்னு வைங்க, அந்த பிள்ளைக்கு என்ன தேவை? ஒரு பேனா தேவை, ஒரு பென்சில் தேவை, ஒரு ரப்பர் தேவை, ஒரு நோட்டு தேவை. ஆமாவா? ஒரு சாக்லேட் தேவை. ஆண்டவரே இன்னைக்கு ஒரு 5 ஸ்டார் சாக்லேட்டை கொடுங்கப்பா, இன்றே எனக்கு தேவை, இன்றைய தேவையை இன்றைக்கே தாங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுனா, அப்படி நீங்க பழக்குவித்தால் நிச்சயமாக அவன் ஜெபித்த அன்று அவனுக்கு ஆண்டவர் 5 ஸ்டார் கொடுத்தா அடுத்து அவன் ஸ்டாரா மாறிடுவான். அல்லேலூயா, ஆமென். வேற ஸ்டாரை தேடி போக வேண்டியது அல்ல. அன்றன்ற தேவைக்காக, அனுதின தேவைக்காக ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு அன்றன்று, இன்றைக்கு என்ன தேவையோ அதை எனக்கு தாரும். 50 வயசுல இருக்கிறவங்களுக்கு போய் அலிலப்பற கேட்டா அவங்களுக்கு என்ன தேவை? காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு என்ன தேவை? ஆமென், ஆமென். வேலைக்கு போறவங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன தேவை? அதை தேவன் உங்களுக்கு தர வேண்டுமானால், மறுபடியும் சொல்றேன், பக்கத்துல கையை சொல்லுங்க, உங்களுடைய தேவைகளை தேவன் சந்திக்க வேண்டுமானால் அனுதினமும் ஆமென் தேவனை என்ன செய்யணும்? கேட்கணும். அல்லேலூயா. தேவனிடத்தில் கேளுங்கள். சொல்லுங்க, கேளுங்கள். அப்பொழுது அப்போ ஒரு நாளில் 7 தரம் துதிக்கிறதுனுடைய ரகசியத்தை பார்த்தீங்களா? மூன்றாவது பாயிண்ட் என்ன? மூணாவது எதுக்காக ஜெபிக்கலாம்? தேவைகளுக்காக ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவை இருக்கா இல்லையா சொல்லுங்க. ஆனா நமக்கு என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஒரு தேவை வருது. என்ன தேவை? சர்ச்சுக்கு போகணும், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும், பிரசங்கத்தை கேட்கணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த தேவை நமக்கு பெருசாக தெரியுது இல்லை?